ஏழு சிக்ஸ் அஞ்சு ஃபோர் மூணு டூ ஒன்னு.
எங்கள் பேப்பர் படியன்.
வேப்பப்படியன், எங்கட வேப்பப்படியன், வேப்பப்படியன் வரா வரா வரா.
பேப்பர் படிங்க. வாரேன் வாரேன்.
உங்களோட பேப்பர் படியனாகிய நான் வந்துட்டேன். இனிய காலை வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
தமிழ் பேசும் மக்களுக்கு இனிய காலை வணக்கம். எப்படி இருக்கிறீங்க?
நல்லா இருக்கிறேன். நீங்கள் எப்படி இருக்கிறீங்க?
நல்லா இருக்கிறேன். தேர்தல் தேர்தல் தேர்தல், உள்ளூராட்சி மன்ற தேர்தல் இப்பொழுது வாக்களிக்கும் நேரமெல்லாம் வந்துட்டது. ஏழு மணிலிருந்து மாலை நான்கு மணி வரை வாக்களிக்க போய் கொண்டிருக்கிறாங்க மக்கள்.
ஓ ஓமோ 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 நீங்களும் ஒரு கோடி எழுபத்தொரு லட்சத்து ஐம்பத்தாறாயிரத்து முன்னூற்று முப்பத்தெட்டு பேர்ல ஒரு ஆள்.
போ பாத்திரம் பாத்திரம். ஆ எனவே நானும் இப்ப நிகழ்ச்சியை முடிச்சு போட்டு போய் வாக்களிப்பேன்.
சரி சரி. அப்புறம் எப்படி இப்போ ஒட்டு மொத்தமாக எழுபத்தையாயிரத்து அஞ்சூற்று எண்பத்தி ஒன்பது வேட்பாளர்கள் களத்தில் குதிச்சிருக்கிறாங்க.
அதுதானே அண்ணா.
யாருக்கு வாக்களிக்கணுமோ அந்த தனித்தனியாக வாக்களிக்க இல்லாத ஆனால் வேட்பாளர்கள் களத்தில் குதிச்சிருக்கிறாங்க இத்தனை பேர்.
ஆ எண்ணாயிரத்தி இருநூற்றி எண்பத்தி ஏழு ஆசனங்களுக்காகத்தான் எழுபத்தி ஐயாயிரத்து ஐநூற்றி எண்பத்தி எண்பத்தி ஒன்பது பேர் களத்தில். அதுக்குள்ள நீங்களும் இருக்கிறீங்களா?
ம்
இல்லை தானே?
இரண்டு லட்சம் அரசு உத்தியோகத்தர்கள் கடமையில் ஈடுபடுத்தப்பட்டிருக்காங்களாம். தனியார் துறையினரும் நிறைய பேர் இருப்பாங்க. இந்த கணக்கெடுப்பில் எடுக்கப்படையில.
அதுதான் அதுதான்.
ம்
சரி அண்ணா, படிப்போம். இன்றைக்கு வீரகேசரி பத்திரிகையின் பிரதான தலைப்புச் செய்தியாக முன்பக்கத்தில் இன்று வாக்கெடுப்பு. பதிமூவாயிரத்து எழுநூற்று ஐம்பத்தி ஒன்பது வாக்களிப்பு மத்திய நிலையங்கள், எழுபத்தி ஐயாயிரத்து ஐநூற்று எண்பத்தி ஒன்பது வேட்பாளர்கள் களத்தில் குதித்திருக்கிறார்கள். ஐயாயிரத்து எழுநூற்று எண்பத்தி மூன்று வாக்கு எண்ணும் நிலையங்கள் என்ற செய்தி. இதில் இருபத்தெட்டு மாநகர, முப்பத்தாறு நகர, இருநூற்று எழுபத்தி ஐந்து பிரதேச சபைகளுக்கு எண்ணாயிரத்தி இருநூற்று எண்பத்தி ஏழு உறுப்பினர்களை தெரிவு செய்வதற்கு தான் இன்று வாக்கெடுப்பு தேர்தல்.
ம் ஆஹா. இதன் காரணமாக நாளைய தினத்திலையும் இருபத்தி நான்கு பாடசாலைகளுக்கு விடுமுறையாம்.
சரி, ஆமா.
எல்லா பாடசாலைகளுக்கும் இல்லை, இருபத்தி நான்கு பாடசாலைகளுக்கு விடுமுறை என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது.
ஆ
மற்றது வங்கிகளுக்கு இன்றைக்கு விடுமுறையாம்.
ம்
வங்கிகளில் பணிபுரிகிறவங்களுக்கெல்லாம் இன்றைக்கு விடுமுறை.
ம் அப்படின்னு ஒரு செய்தி வந்திருக்கா.
ம் ம்
உள்ளூராட்சி தேர்தலில் வாக்களிப்பது எப்படி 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 காலையில நீங்க சொல்லிக் கொண்டிருந்தீங்க.
ம் ஆ
எனவே கட்சிகளின் பெயர்களும் சின்னங்களும் வாட்சி விடுவோம். என்ன, வாக்காளர்களுக்கு விநியோகிக்கப்படுகின்ற வாக்குச்சீட்டில் போட்டியிடுகின்ற கட்சிகளின் பெயர்களும் சின்னங்களும் சுயேட்சை குழுக்களின் போட்டியிடுவதாயின் சுயேட்சை குழு ஒன்றின் சொற்றொடரோடு அடையாளம் காட்டும் இலக்கம் மற்றும் சின்னம் மாத்திரமே அச்சிடப்பட்டிருக்கும்.
ம் ம் ம்
எனவே நீங்க அதுல பார்த்து வேட்பாளரின் அல்லது வட்டாரங்களின் வடிவ சொல்லுவோம். என்று சொன்னால் இன்றைக்கு கேட்கற நிகழ்ச்சியை கேட்டு போட்டு போய் வாக்களிக்கிறார்கள் நிறைய பேர் இருப்பாங்க. Sooriyan இல்ல பெயர்கள் அல்லது இலக்கங்கள் இதில் குறிப்பிடப்பட மாட்டாதாம்.
ம் ம்
எனவே வாக்களிப்பதற்காக ஒரே ஒரு புள்ளடியை எக்ஸ் மாத்திரம் பயன்படுத்த முடியும் என தேர்தல்கள் ஆணைக்குழு வாக்காளர்களுக்கு அறிவுறுத்தியுள்ளது.
மிக தெளிவாக சொல்ல போனால் விருப்பு வாக்குகள் கிடையாது.
ஆமாம் ஆமாம், ம்.
என்ன ம்.
அப்புறமா வந்திருக்கிறது புலிகளிடமிருந்து மீட்கப்பட்ட தங்கம் குறித்து சிறப்பு விசாரணைக்கு நீதிமன்றம் உத்தரவு. பிரதி சொலிசிட்டர் ஜெனரல் சுவர்ஷியின் கோரிக்கையை ஏற்று பல்வேறு உத்தரவுகளையும் பிறப்பித்தது என்கின்ற புலிகள தங்கத்துக்கு வந்த பிரச்சனையை பார்த்தீங்களா?
ம். ம்.
மாவின் உள்ளிட்டோரின் விளக்கமறியல் நீடிப்பு.
ஆமாம் ஆமாம்.
வரே வா ஆ மாவின் செல்வா உளவு வேதறந்து கதைச்சவர்.
பார்த்து நான் நேற்று நீதிமன்றத்துல இருந்து வெளியில வந்தார். ஆனா
கொழும்புல ஒரு சிங்க ஒரு தமிழர்களும் இருக்க மாட்டோம் என்று சொன்னவர். கொட்டி கொலை செய்வன் என்று தெரியுமா?
ஆமாம் ஆமாம்.
நான் படிச்சிருக்கேன், பேப்பர் சொல்லியிருக்கிறேன்.
ம். ஆமாம் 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 ஆமாம், ஞாபகம் இருக்கு.
ஆ
இப்போ தொடர்ச்சியாக உள்ளே இருக்கிறார்.
ஆ
நேற்றும் கண்ட நான், அதாவது தாடியெல்லாம் வள ஓ நீதிமன்றத்தில் தான் வெளியில வந்தார்.
கண்டுறீங்களா? எங்க கண்டீங்கள்? வெளியே கொண்டு வர நேரம் கண்டிருப்பீங்க என்ன?
வெளியிலன்னா நீ வெளியிலன்னா வெளியில விடுறதுக்காக இல்லை, நீதிமன்றத்திலிருந்து சிறைச்சாலை கூட்டிட்டு போறதுக்காக, பஸ்ஸில் ஏத்துறதுக்காக கொண்டு வரும்போது கண்டனாங்க.
ஆ ஆ தாடியெல்லாம் வளர்ந்துருக்குது.
ம்.
ஓகே. மற்றது சாமர சம்பத்தின் விளக்கமறியல் நீடிச்சிருக்கா.
ஓ, அவரையும் உள்ள தொடர்ச்சி.
அவர் கொஞ்சம் ஆட்டம் போட்டவர் தானே பாராளுமன்றத்தில். ஆடி ஆடியெல்லாம் கொதைச்சார்.
ம். ம்.
பிள்ளையாம் மா உள்ளையாம் சீனி இல்லையாம் என்றெல்லாம் இந்த ஜனாதிபதி யாழ்ப்பாணம் போட நேரம் தமிழ்ல தமிழ்ல
ஓ, தமிழ்ல இன்னும் நிறைய தமிழ் சொற்களை பயன்படுத்தியிருக்கிறார்.
பயன்படுத்துற பாவம் என்ன செய்யறது என்ன?
நேற்றும் ஊடகவியலாளர்கள் அவரை கண்டு கேள்வி கேட்க வலிக்கிறாங்க. சொல்றாட்ட கண்டு இந்த வழக்கு சம்பந்தமா கேட்க வேண்டாம், வேற எதை இருந்தாலும் கேளுங்க.
ஆ பாத்தீங்களா? துப்பாக்கி சூட்டில் இளைஞர் உயிரிழப்பு கல்கிசை முதல் சம்பவம். நேற்று சிசிடிவி காணொலியும் பார்த்திருப்பீங்க.
ம்.
துரத்தி துரத்தி சுட்டாங்க.
அதுவும் பாருங்க, துரத்தி துரத்தி சுடுற அளவுக்கு பாதுகாப்பு பலவீனமாக இருக்கு அப்படின்ற நிலைமையை பாருங்களேன்.
அதுதானே காலையில் ஆறு முப்பத்தஞ்சு மணிக்கு பட்டாவுல என்ன நீங்க வேலைக்கு நீங்க வேலைக்கு வர நேரம் அவர் நகரசபை ஊழியர்னா வீதி துப்புரவு பணியில் ஈடுபட்டிருந்தவர் போல தெய்வ ஓபன் பிளேஸ்ல தான் இருக்கிறார்.
ம். ஓ. ம். ஓ.
கடற்கரை அதால போனோம்னு ஓபன் பிளேஸுக்குள்ள போனா பின்னால கடற்கரை கடற்கரையில நிறைய பேர் இருக்கிறாங்க.
ம்.
இது ஒரு போதைப் பொருள் சம்பந்தப்பட்ட குற்றம் தானாம், கொலை தானாம் என்று தொடர்ச்சியா தொடர் கொலையாம பழிவாங்கும்
ஆ. அந்த போதைப்பொருள் வியாபாரத்தோடு இவர் நேரடியாக தொடர்பு படாவிட்டாலும் கூட இவருடைய பின்னணி,
தா தாயார் அப்படி இப்படின்னு சொல்லி செய்திகளை படித்தோம்.
குடும்ப பின்னணி இருக்காம் என்று சொல்லப்படுகிறது.
படியனுக்கு பத்தொன்பது வயது என்ன.
ம்.
அப்புறம் களுபோவில வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட அப்புறம் தான் இறந்திருக்கிறார். உயிர் போயிருக்கு.
ம். ம்.
அந்த செய்தியும் வந்திருக்கணும். இலங்கையில் முதலிடங்கள் வியட்நாமில் ஜனாதிபதி அழைப்பு விடுத்திருக்கிறார் அண்ணா. அடுத்து வியட்நாம் ஜனாதிபதியை சந்தித்தால் அருணகுமார முப்படைகளின் மரியாதையுடன் அமோக வரவேற்பாம் அண்ணா.
ம்.
தனிநபர் தரவு பாதுகாப்பு சட்ட திருத்த முன்மொழிவுகளை உடன் நிறுத்த மீளப்பெறுங்கள். முப்பத்தி மூன்று சிவில் அமைப்புகளும் பதினெட்டு செயற்பாளர்களும் ஜனாதிபதிக்கு கூட்டாக கடிதம் போட்டிருக்கிறாங்க, எழுதியிருக்கிறாங்க.
ம். ம்.
கனடிய புதிய பிரதமருக்கு வாழ்த்து தெரிவித்த சபாநாயகர்.
ம்.
கனடாக்கு இவர் போகையில இலங்கைக்கான கனடிய உயர் ஸ்தானிகர் இருக்கிறார் எரிக் வால்ஷ்.
ம். ஓ.
சபாநாயகர் வைத்தியர் ஜெகத் விக்ரம ரத்னவை சில தினங்களுக்கு முன்னர் பாராளுமன்றத்தில் சந்தித்து தான் அவர் மூடாக இவருக்கு வாழ்த்து சொல்லியிருக்கிறாங்க.
ம். ம்.
அடுத்து பயங்கரவாத தடை சட்டம் நீக்கப்படாமை குறித்து ஐரோப்பிய ஒன்றியம் அதிருப்தி. நிபந்தனைகளை நிறைவேற்றாவிடின் சலுகைகளை நீக்குமாறு தமிழரசு கட்சி பிரதிநிதிகள் வலியுறுத்துகிற செய்தியும் வந்து கிடக்கு.
ம்.
மனிதராக தினக்குரல் பத்திரிகையின் பிரதான தலைப்புச் செய்தி தேர்தல் சம்பந்தப்பட்ட ஏற்கனவே நாங்கள் பார்த்ததுதான். பாதுகாப்பு கடமையில் அறுபத்தையாயிரம் போலீசார் தேவைப்படி தேவைப்படின் முப்படையும் களமிறங்குமா.
ம். ம்.
இன்று இவற்றை செய்யக்கூடாது, மறுநாள் தண்டனை.
ஆ
என்னண்டா, குடிச்சு போட்டு போகக்கூடாது, வாக்களிக்கிற நிலையங்களுக்கு புகைப்படம் எடுக்கக்கூடாது, அந்த வாக்குச்சீட்டை புகைப்படம் எடுத்து சமூக வலைதளங்களை பதிவேற்றக்கூடாது, அல்லது யாருக்கும் காண்பிக்க கூடாது, வெளியே வந்து நான் அவருக்குத்தான் போட்டேன் இவருக்குத்தான் போட்டேன்னு சொல்லக்கூடாது, அப்படியான நிறைய போன் கொண்டு போகக்கூடாது, அப்படி நிறைய இதுகளை போட்டிருக்கிறாங்க.
ம் ம் ஓ ம் ஓ ஆமாம். ஓ ஓ அதான் நேரடி மறைமுக நேரடியாக மறைமுகமாகவோ பிரசார நடவடிக்கைகளையும் ஈடுபடக்கூடாது.
அதை நான் வடிவா சொல்லியிருக்கிறேன், ஈடுபடக்கூடாது.
ம்
எனவே அதெல்லாம் மீறினால் உங்களுக்கு தண்டனை.
ம்
அதே மாதிரி மூவாயிரத்துக்கு மேற்பட்ட கண்காணிப்பாளர்களாமண்ணா பிப்ரல் அமைப்பு கூறுகிறது. எனவே கவனம் மக்களே, போயாச்சு வந்தாச்சு, வீட்டை இருந்தாச்சு, கூட வேலைகளை அன்றாட கடமைகளை செய்தாச்சு, அவ்வளவுதான்.
ம் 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 ஓ யாரும் கேட்டாலும் யாருக்கு நீங்கள் வாக்களித்தீர்கள் என்றதை சொல்ல வேண்டிய அவசியமும் கிடையாது.
நான் பண்ணுவேன் டூ பண்ணுவேன், இதை போட்டப்பட்டு தண்ணு வாக்குமே. இப்படி விரல்ல ஆய் வச்சுட்டு போகும் no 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 no
ஆ No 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 no.
அப்படின்னு போங்க. சரியாடா. அரசின் வடக்கு காணி ஆக்கிரமிப்பு ஐநா பிரதிநிதியை சந்திக்க முடிவாம், தூதுவர்களையும் சந்திக்க உள்ள தமிழ் தேசிய பேரவை என்கிற செய்தியும் வந்திருக்கு. நாட்டை பாதுகாக்க வைத்து நாட்டை பாதுகாப்பாக வைத்திருப்பதில் ஜனாதிபதி அனுரவுக்கு முழுமையான தோல்வி.
ம் ஓ இனி நிறைய துப்பாக்கிச்சூட்டு சம்பவங்கள் திரும்புகிற பக்கம் எல்லாம் குறிப்பிட்ட கொஞ்ச காலத்துக்குள்ள நிறைய துப்பாக்கிச்சூட்டு சம்பவங்கள், நிறைய ம மரணங்கள்.
அரசடி செல்வாட படம் போட்டு வந்திருக்கு. ஓ ஆமாண்ணா,
அப்ப இவ்வளவு மரணங்கள் நிறைய, துப்பாக்கிச்சூட்டுகள் சம்பவங்கள் நிறைய என்று எக்கச்சக்கமான பதிவுகள் பதிவாகிட்டு இருக்கும் போதுதான் இந்த இப்படி கருத்தை அவர் பதிவு செய்திருக்கிறார்.
ஓ ஓ அரசடி செல்வா இப்படி சொல்லியிருக்கிறார். ஜனாதிபதிக்கு எதிராக அவதூறான கருத்துக்கள் சிஐடிக்கு முறைப்பாடாம். அமைதி காலத்தில் பிரசாரம், பிரதமர் ஹரணிக்கு எதிராக முறைப்பாடு.
ஆ அது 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 என்ன தெரியுமா சம்பவம் அது?
புலிகளின் தங்கத்திற்கு என்ன சம்பவம்?
அதாவது அவர் அந்த நான் நினைக்கிறேன் அந்த மொரட்டுவ பகுதியில் ஒரு பிரசார நிகழ்வில் கலந்து கொண்டு பேசும்போதுதான் பிரதமர் ஹரணி ஒரு விஷயத்தை சொன்னாங்க.
ஆ
அதாவது நாங்கள் இன்னும் சில மனத்தியாலங்கள்ல அமைதியாக இருவோம், அதுக்கு பிறகு எங்களுக்கு கதை இயலாது, அரசியல்வாதிகளாக நாங்கள் எந்த பிரசார நடவடிக்கைகளையும் செய்ய முடியாது, எதையும் செய்ய இயலாது, நாங்கள் அமைதியாயிருவோம், எங்கள் வாய்கள் மூடப்படும். ஆனால் நீங்கள் வாய்களை மூட தேவையில்லை.
ஆ
நீங்கள் எப்படி வாய் மூடாம செயற்படணும், எப்படி நீங்கள் நாசூக்காக இந்த தேர்தல் கடமைகள்ல அதாவது பிரசார நடவடிக்கைகள் ஈடுபடுறது, ஆட்களை ஆ சூட்சமமாக எப்படி ஆட்களை திசை திருப்புறது, எங்கட பக்கம் எப்படி திருப்பி எடுக்கிறது, அதெல்லாம் நீங்க நாசூக்கா கையாளணுமா அப்படின்னு சொன்னார் அவர்.
ஆ அந்த மாதிரி சொல்லியிருக்கிறார் சூட்சமாக. ஆ பிரதமர் என்ன
அவர் அவருக்கு எதிராக தான் இப்படி ஒரு ஆ சொல்லுங்க அந்த செய்தியை வாசிங்க பாப்போம் இருக்கும்.
மேடம் அம்மா. ஆ அதான் உள்ளூராட்சி தேர்தலில் அமைதி காலத்தில் பிரசார நடவடிக்கைகளை ஊக்குவிக்கும் வகையில் சரிதானே பிரதமர் ஹரிணி அமரசூரிய வெளியிட்ட அறிக்கையானது கட்டமைக்கப்பட்டு வரும் நல்ல அரசியல் கலாச்சாரத்தில் வலுவான தாக்கத்தை ஏற்படுத்தும் ஒரு விடயம் என பெப்ரல் அமைப்பு சுட்டிக்காட்டி இருக்கணும்.
ம் ம் பார்த்தீங்களா, இது வரைக்கும் யாரும் இப்படி சொன்னது கிடையாது தானே.
போத்தியளோ ஓ பாத்தீங்களா?
நாங்கள் வாய் மூடிடுவோம், நீங்கள் வாய் மூட வேண்டிய அவசியம் இல்லை, அப்படி செயற்படுங்க இப்படி செயற்படுங்க யாராவது இது வரைக்கும் சொல்லியிருக்கிறாங்களா?
ம் சொல்லி இருக்கிறாங்க இல்லை தானே. புலிகளோட தங்கத்துக்கு வந்த சோதனையோட நான் போட்டு வரேன்னா அந்த சரியும் வந்திருக்குது.
ம் சரி.
இனி நாளைக்கு வர மாட்டேன்.
ஓ
நீங்க நீ விசோட ஒளிபரப்பில் இருப்பீங்க, ஒளி ஒளிபரப்பில் இருப்பீங்க.
ஓமோ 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 ஓமோ
நான் என்னத்துக்கு வந்து நான் வாக்க போட்டுட்டு போறேன். ரெண்டு மணி வேலை கிடக்கு.
சரி, ஊருக்கு போயிட்டு வாங்க.
பாய் அண்ணா, டாடா.
நன்றி.
பேப்பர் படியன் போறா.